வணக்கம். இந்த உலகத்துக்குன்னு ஒரு நியதி இருக்குதுங்க. அந்த காலத்துல இந்த காலம் வரைக்கும் தவறாமல் நடக்குது. ராமாயண மகாபாரதம் காலத்துலேருந்து பார்க்குறவங்களுக்கு தெளிவாக தெரியும். அது என்னென்னா, பெரியவங்க அடிக்கடி நம்ம சொன்னது தான், எப்பவுமே வந்து பொய் தபாய்க்க மெய் முழிக்கணுவாங்க. இன்றைக்கி உலகத்தில் பொது வாழ்க்கையிலேருந்து அரசியலேருந்து தனிப்பட்ட வாழ்க்கை வரைக்கும் இதுதாங்க நடக்குது. சினிமாவில் கூட பார்த்தீங்கன்னா ஹீரோ கடைசி ரீல் தான் ஜெயிப்பார். அந்த 13 ரீல்லையும் வில்லன் தான் ஜெயிச்சுன்னு வருவான். 14வது ரீல் தான் ஹீரோ வந்து நுர தள்ளி நாக்கு தள்ளி அந்த தர்மம் ஜெயிக்கிறதுக்கு படாத பாடுபட்டு அரை உயிராகி தான் ஜெயிக்கும். இது மாறவே மாட்டுது நம்ம நாட்டில், உலகத்தில். இதெல்லாம் எதுக்கு நான் சொல்லின்னு வரேன்னா, நம்ம கரூர் விஷயத்தை பற்றி தாங்க சொல்ல வரேன். என்ன ஒரே விஷயம், தவறு நடந்து போச்சு, விபத்து, இதுக்கு மேலே நடக்கக்கூடாது, என்ன நடக்கக்கூடாத விஷயம் இது, இதுமாதிரி என்ன நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன வழின்னு பார்க்கணும்னு முதலமைச்சர் சொன்னார். அதுபடி போயிட்டு சமாதானமாக போயிருந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை, வழக்கமான அரசியலை பண்ணியிருக்கலாம். அதை விட்டுட்டு 2 வாரமாக சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் டெல்லி வரைக்கும் இன்றைக்கி அதே நீக்கி இது கொடூரமான துன்பியல் சம்பவத்தை வந்து அரசியலாக்கி அரசியல் ஆதாயம் தேர்ந்தது மிக கடுமையான கண்டனத்துக்குரியது. இப்போ என்ன ஆயிடுச்சு இது கடைசியில் முடிவா? வழக்கு வந்து சிபிஐ விசாரணைக்கு போயிடுச்சு. ஆரம்ப கட்ட விசாரணை கூட நடந்த முடியாத விஷயத்துக்கு ஏன் அர்ஜென்ட் பட்டு சிபிஐ விசாரணை மாற்றினாங்கன்னு தெரியல. இந்த வழக்கை டெல்லி கொண்டு போனது 2 பிஜேபி வக்கீல்கள், சேஷாத்திரி ராகவாச்சாரின்னு. அவங்க ஒரு வழக்காகவும், கொல்லப்பட்ட இளைஞர்கள் சிறுவர்களுடைய தந்தை 2 பேர் பேரண்ட், அவங்க 2 வழக்காகவும் போட்டிருக்கிறாங்க. அந்த 2 பேருமே போலி வழக்குன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்கக்கிட்ட தெரியாமல் கையெழுத்து வாங்கி அவங்களுக்கு இந்த மாதிரி கோர்ட்டு எங்கே தெரியாது, சிபிஐன்னு தெரியாது, ஒரு பொய்யான போலியான ஜோடி வழக்கு நடத்திக்கிறாங்க. அது எவ்வளோ எடுத்து சொல்லி நீதிமன்றம் கணக்கிலே வைக்கல. அது வந்து இப்படி தான் நடக்க போகுது நிறைய பேருக்கு தெரியும். இது டெல்லிக்கு போகும்போதே ஆதவு போகும்போதும், இந்த ஆதவு டெல்லிக்கு போகும்போதும் சரி, இந்த வழக்கு அங்கே போகும்போது இப்படி தான் நடக்க போகுதுன்னு தெரியும். ஆனால் இந்த விஷயத்தில் சிஎம் வந்து ரொம்ப நடுநிலையாக ரொம்ப பொறுமையாக நடந்துக்கிட்டாருன்னு சொல்கிறாங்க. அவருடைய இந்த நியாய உணர்ச்சினால தான் இன்றைக்கி வந்து வாய்ப்புகள் கோட்டை விட்டு அது பிஜேபி கைக்கு போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது அதிரடி நடவடிக்கை ஜெயலலிதா இருந்தால் எந்த பக்கம்னாலும் பிரச்சனை போயிருக்கும். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, விஜயை வந்து கைது பண்ணி பஸ்ஸை பறிமுதல் பண்ணியிருக்கணும், சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் கரெக்ட் பண்ணியிருக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் அது எந்த விதத்தில் ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்ல முடியாது. இப்போ டெல்லிக்கு போயிடுச்சு இல்லையா, சிபிஐ விசாரணை இல்லையா, அவங்க எல்லா வழக்கு விசாரணை நடத்தி என்ன சொல்ல போகிறாங்க? சுற்றி வளைச்சி பார்த்தா நீங்கள் தான் சார் A1 குற்றவாளி, உங்களை தான் உள்ளூத்திக்கு போகணும், என்ன பண்ணலாம்னு டீல்னு பேசுவாங்க. கடைசி என்ன நடக்க போகுது? பல விஷயங்கள் இதுக்கு விஜய்க்கு வெற்றியாக தோல்வியானு தெரியாமல் அதை கொண்டாடினுங்கிறாங்க. அதை பற்றி பின்னாடி பார்ப்போம். முதல்ல கரூர் சம்பவத்தை பற்றி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். தெளிவாகவே தெரிஞ்சிருச்சு. பல விதமான ட்ரோன் கேமரா க்ளீனாக க்ளோஸ்அப்லேயே காட்டாங்க. விஜய் வாய்ஸ்லேருந்து அங்கே இருக்கிறவங்க பேசுனது வரைக்கும் தெளிவாக தெரிஞ்சு போச்சு. ஒரே மெயின் ரீசன், இவர் இரவு 7-8 மணிக்கு வந்தது தான். இவர் 12 மணிக்கு வராருன்னு சொன்னதுனால மக்கள் வந்து ரசிகர்கள் வந்து காலையிலே கூட்டிட்டாங்க. மிக சிறிய இடத்துல அவ்வளோ பேர், 10,000 பேர் கூட வேண்டிய இடம்னு சொல்லிட்டு அந்த இடத்த வாங்கிட்டு இத்தனை ஆயிரம் பேர் கூட்டி காலையிலேருந்து இயற்கை உபாதை கழிக்கவோ சாப்பாடு தண்ணியும் இல்லாத செத்துருக்குறாங்க.
சுகர் பேஷண்ட்டெல்லாம் அங்கே ரொம்ப மயக்க போட்டு விழுந்துருக்கிறாங்க. இவர் வரும்போதே பாதி பேருக்கு மேலே அரை உயிர் பொத்து பொத்துன்னு விழுறாங்க. இவரே பார்க்குறாரு, தண்ணி பாட்டிலும் போடுறாரு, ஆம்புலன்ஸை கூப்பிடுங்க கூப்பிடுங்கிறார். 6 ஆம்புலன்ஸ் மேலே இவரே கூப்பிட்றாரு, ஆம்புலன்ஸ் கம்மிங் ஆம்புலன்ஸ் கம்மிங் இவரே மைக்கில் சொல்கிறாரு, பொறுமையாக இருங்கன்றாரு. உலகத்திலே செத்து போனவங்க நடுவில், அரை உயிரில் இருக்கிறவங்க உயிருக்கு போகிறவங்க நடுவில் அரசியல் பேசுறவர் பிரச்சாரம் பண்ண ஒரே தலைவர்னு இவர் தான் சொல்லணும். இன்றைக்கி அதுவே பிளேட்டை மாற்றுறாங்க. வந்த உடனே அவர் ஆரம்பித்தது, நான் வந்து பத்திரமா இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தேன்னா முழுக்க முழுக்க போலீஸுக்கு உழைப்பு தான், அவங்களுக்கு நன்றி சொல்லணும், உண்மையிலே அவங்க எனக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு நிறுத்திக்கிறான்னு நன்றி சொன்னாருங்க. ஒரே அரை மணி நேரம் பிரச்சனை ஆன பின்னாடி எல்லா பிரச்சனையும் போலீஸ் தான் காரணம்னு சொல்லிட்டாங்க. இத்தனைக்கும் இவர் மேலே எந்த எஃப்ஐஆரும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, பஸ்ஸை பறிமுதல் பண்ணல, எந்த வழக்கும் கிடையாது. முறைப்படி மாவட்ட செயலர் தான் கையெழுத்து போட்டு கொடுத்தா அவர் தான் விசாரணை பண்ணிக்கிறாங்க. இதுக்கு மேலே இது மாதிரி நடக்கக்கூடாதுன்னு நினச்சிருந்தா அது மாதிரி நாகரிக அரசியலுக்கு சொந்தம். தமிழ்நாடு என்றைக்கு நாகரிக அரசியலுக்கு வரும்னு தெரியல. ஏன்னா இப்போ எல்லாம் அயோக்கியத்தனமாக பேசுகிறவங்க பொய் பேசுகிறவங்க தான் தலைவராக வராங்க. அந்த மாதிரி ஆகிப்போச்சு இன்றைக்கி நிலமை. இப்போ வழக்கு சிபிஐக்கு போனால் என்ன நடக்குன்றது நாம் எல்லாம் சொல்ல தேவையில்ல. விஜயே போன மாதம் அஜித் கொலை வழக்கில் கண்டனம் கொடுத்து தெளிவாக சொல்லிக்கிறார். சிபிஐனா யார்? அது வந்து மோடியும் ஆர்எஸ்எஸும் பாஜக கையில் தான் இருக்குது, அதனால் அங்கே நியாயமான விசாரணை நடக்காது, எஸ்ஐடி தான் கரெக்டு, தமிழ்நாடு மாநில சுயாட்சிப்படி இங்கே கோர்ட்டு எஸ்ஐடி தான் நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லி போன மாதம் தான் அவர் தான் கேட்டார். அப்போ சிபிஐக்கு போனால் என்ன நடக்குன்னு அவரே சொல்லிட்டார். அதை பற்றி நாம் எதுவும் சொல்ல தேவையில்லை. என்ன நடக்கும்? முன்ன சொன்ன மாதிரி சுற்றி வளைச்சி பேரம் பேச தான் பயன்படும். அதை தான் செய்ய போகிறாங்க. இவருடைய முதலமைச்சர் கனவுலாம் இனிமேல் பலிக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா தவெக தமிழக வெற்றி கழகம் இன்னைக்கு மேலே தாமரை வெற்றி கழகமாக மாறப்போகுது. அவங்க சொல்கிற நம்பரில் கூட்டணி ஒத்துக்கின்னு அந்த சீட்டில் நின்று கூட்டணி ஆட்சி சம்மதிக்கிறத தவிர ஒரு வழி இல்லை. வகையாக போய் சிக்கிட்டார் தான் சொல்லணும். அதுக்கு தெரியாமல் அவங்க வெற்றி விழா கொண்டாடிக்கிறாங்க. நம்ம சிஎம் ஒன்று சொல்லணும்னா எல்லாத்தையும் நல்ல பேர் வாங்க முடியாது. இந்த 2 பேர் முக்கியமாக இருக்கிறாங்க. ஒன்று அயோக்கி பையன், ஒன்று முட்டா பையன். அயோக்கியன்ட்டு என்ன சொன்னாலும் நல்ல பேர் வாங்க முடியாது. இப்போ கூட அந்த பாலம் ஆரம்பித்தாங்களே, கோயம்புத்தூர் திறந்தாங்க இல்லையா, ஜிடி நாயுடு பேர் வச்சது கடுமையான விமர்சனம் பண்ணாங்க. செங்கல்ராய கவுண்டர் பேர் வச்சிருக்கணும் இல்லையா, அவர் தீகா கட்சிக்கார் தானே அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, அதே அவர் செங்கல்ராய கவுண்டர் பேர் வச்சிருந்தீங்கன்னா ஏன் தீகாக்காரன் பேர் வச்சா நீ ஜிடி நாயுடு பேர் வைக்கிறதான்னு கேட்பாங்க. அவன் நோக்கம் உன்னை குறை சொல்கிறது, அவன் உன்னை என்றைக்கும் ஆதரிக்க மாட்டான். ரெண்டாவது இந்த முட்டா பையன், அவங்ககிட்ட என்ன பண்ணீங்கன்னா அவன் உயிரை காப்பாற்ற வர ஒரு டாக்டர் கத்தி எடுத்து ஆப்ரேஷன் பண்ண வரவர் இந்த அயோக்கிய பையன் போய் அவங்ககிட்ட போட்டு கொடுத்தானா, அவர் வந்து உன்னை மயக்க மருந்து கொடுத்து கத்தியில் கொல்ல பார்த்தாரு, இதான் சிசிடிவி ஃபுட்டேஜ் அப்படின்னு காட்டா அவன் நம்பிடுவான். ஆமாம், உயிரை காப்பாற்ற வந்தவரே கொல்ல வந்தாருன்னு சொல்லிடுவான். அப்படிதான் இப்படி ஸ்டாலின் செந்தில் பாலாஜிலாம் போய் இறங்கி களத்தில் வேலை செஞ்சதை கடைசியில் அவங்க தான் இதெல்லாம் காரணம்னு சொல்லி அவங்க மேலே தூக்கி பழிய போட்டாங்க இல்லையா, அதை நம்பிட்டாங்க பாரு பல பேர், இன்னும் நம்பினுக்கிறாங்க. அந்த மாதிரி தான் ஆகும். சரி, இது ஃபைனலாக என்ன போகுதுன்னா, ஏற்கனவே அன்புமணி அவர்கள் வந்து சிபிஐ வழக்கில் மாட்டி தான் சொல்கிறதுக்கெல்லாம் தாளம் போட்டுக்கிறாரு. பிஜேபி சொல்கிறதுக்கெல்லாம் எழுனா எழு, உக்காருனா உட்காருன்னு உட்காந்துருவார். அந்த மாதிரி இப்போ விஜயம் ஆயிடுச்சு. தமிழக வெற்றி கழகமாக உருவாகி இவ்வளோ சீக்கிரமாக தாமரை வெற்றி கழகமாக மாறும்னு எதிர்பார்க்கல. நல்ல வகையை அணில் போய் சிக்கிட்டாருன்னு தான் சொல்லணும். சரி, இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.